அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அன்பியாய் வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வமன் தபியோ பிஹ்சானின் இலா யௌமித்தீன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பணமும் செல்வமும் அதிகரிக்கிறதுக்காக ஃபஜருக்கு பின்னாடி ஓதக்கூடிய திக்ருகளை பற்றியும் அந்த திக்ருகளோட சிறப்புகளை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபஜர் தொழுகைக்கு அப்புறம் நம்ம இந்த திக்ருகளை ஓதுறதுனால நம்முடைய வாழ்க்கையில் வறுமையும் கஷ்டமும் நீங்கிறதோட அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில் செல்வத்தை அதிகரித்து பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ருகளை காலையில் ஃபஜர் தொழுகையை கலா இல்லாமல் தொழுது முடிச்சதுக்கப்புறம் ஓதணும். இந்த எல்லா திக்ருகளையும் 7 7 முறை ஓதணும்னு எல்லாத்தையும் 2 2 முறை ஓதி காட்டுறேன். முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத்து 7 முறை ஓதணும். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இரண்டாவதா திருக்குரானில் இரண்டாவது அத்தியாயமான சூரா பக்ராவினுடைய 255வது வசனமான ஆயத்துல் குர்சியை 7 முறை ஓதணும். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் சமாவாத்தி வமா ஃபில் அர்லி மன்.
தல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு இல்லா பி இத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வஸிஅ குர்சியுஹுஸ் சமாவாத்தி வல் அர்ல வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் சமாவாத்தி வமா ஃபில் அர்தி மன் தல்லதி யஷ்ஃபஉ இந்தஹு இல்லா பி இத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வஸிஅ குர்சியுஹுஸ் சமாவாத்தி வல் அர்த வலா யஹுதுஹு இஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். மூன்றாவதாக மூன்றாம் கலிமாவை 7 முறை ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். நான்காவதாக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும், அதாவது இஸ்திக்ஃபார் செய்யணும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் போது தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அஸ்தகஃபிருல்லான்னு 7 முறை ஓதணும். இந்த எல்லா திக்ருகளையும் சூறாக்களையும் ஓதி முடித்ததுக்கப்புறம் இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது 7 முறை ஸலவாத்து ஓதணும். இப்படி எல்லா நாட்களும் நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா வறுமை நீங்கி செல்வம் அதிகரிக்கும் இன்ஷா அல்லாஹ். இது பலரின் அனுபவபூர்வமான விஷயமாகவும் இருக்குது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் கடன் இல்லாத வாழ்க்கையையும் வியாபாரத்தில் பரக்கத்தையும் அதிகமான செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் வழங்குவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.